Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு டாட்ஸ் எப்படி வந்து ப்ளவுஸில் பிடிக்கிறது அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். சின்ன சின்ன விஷயம் அப்படின்னாலும் அந்த விஷயம் நம்ம வந்து தெரியாமல் பண்ணுறதுனால நிறைய மிஸ்டேக்ஸ் வர்றதுக்கான காரணம் இருக்குது. வாங்க எப்படி அப்படின்னு பார்க்கலாம். இந்த டாட்ஸ் எப்படி நம்ம ப்ளவுஸில் கரெக்டாக பர்ஃபெக்டாக கச்சிதமாக வந்து பிடிக்கிறது அப்படின்னு. இப்போ நான் வந்து இது லைனிங் ப்ளவுஸ் தான். லைனிங் கிராஸ் கட்டிங் போட்டிருக்கிறேன். கிராஸ்கில் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு நமக்கு ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா லைனிங் வந்து மே அந்த மேலே மேல் துணியோட ஒட்டுறதே கிடையாது, தூக்கிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். நீங்கள் எப்பயுமே வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா நீவி பாருங்கள், உங்களுக்கு பர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்கா அப்படின்னு. நம்ம எடுக்கிற கிராஸ் வந்து கரெக்டாக எடுக்கணும். எப்படி வந்து லைனிங்க்கு கிராஸ் கரெக்டாக எடுக்கிறோமோ அதே மாதிரி மெயின் கிளாத்துக்கும் கிராஸ் கரெக்டாக எடுத்தாதான் ரெண்டுமே வந்து நமக்கு ஒரே அப்படியே அமுங்கின மாதிரி வந்து வரும். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு தூக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஆர்ட் வந்து மார்க் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் ஆர்ட் மார்க் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொக்கி பக்கத்தை எடுத்துருக்கிற அளவு ப்ளவுஸில் இந்த இடத்துல இருந்து இது இப்படி நான் மடிச்சுக்கிறேன். பட்டி வர இடம் மடிச்சுட்டு இந்த இடத்துல தான் ஃபர்ஸ்ட் ஆர்ட் வந்து ஆரம்பிக்குது. இந்த டிஸ்டன்ஸை நீங்கள் வந்து டேப்லேயும் மார்க் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையே அப்படின்னாலும் நீங்கள் அப்படியே நீங்கள் எடுத்து இந்த இடத்துல நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த சைடில் ஒரு கால் இன்ச்சு நம்ம வந்து கொக்கி பட்டி வி பட்டிக்கு விடுவோம் பிடிப்போம். அதனால அந்த கால் இன்ச்சை விட்டுட்டு நான் பாருங்கள் இந்த இடத்துல மார்க் பண்ணுறேன். இதுதான் அந்த மார்க் வர இடம். இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிட்டேன். அடுத்தது இப்போ உள்ளார நம்ம இந்த மாதிரி பிரி தைச்சிருக்கிறத கொஞ்சம் பிரித்து விட்டுட்டு கொஞ்சம் டைட்டாக இருக்க நம்ம வந்து பிரிச்சுட்டு, ஏன்னா நமக்கு உள்ளார எவ்வளோ பிடிச்சிருக்காங்க அப்படின்னு கரெக்டாக தெரியணும் இல்லைங்களா, அதுக்காக இப்போ இந்த டிஸ்டன்ஸ் வந்து உள்ளார பிடிச்ச அளவு இதையும் நம்ம டேப்பில் மார்க் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் அப்படியே நான் ஃபஸ்ட்டு மார்க் பண்ண இடத்துல கரெக்டாக இந்த இடம் வச்சுட்டு இந்த இடத்துல மார்க் பண்ணிடுறேன். மார்க் பண்ணதுக்கு அப்புறமேலு திரும்பவும் இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரையும் இன்னொரு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு இதை நம்ம வந்து கட் பண்ணிடலாம். இந்த இடத்துல ஒரு கட் கொடுக்குறேன். அதுக்கடுத்து இந்த இடத்துல ஒரு கட் கொடுக்குறேன். இந்த ரெண்டு இடத்துலையும் கட் கொடுத்துட்டு இப்போ இந்த இதை நம்ம அப்படியே எடுத்து ரெண்டாக மடிச்சுக்கலாம். ரெண்டாக மடித்தோம் அப்படின்னா நமக்கு மேலேருந்து கீழே வரையும் இது கரெக்டாக வந்து இந்த மாதிரி சென்டரில் வந்து வரணும். அப்படி வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு லைட்டாக கிராஸ் வருது. இந்த ப்ளவுஸ்லேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டாட்டு லைட்டாக கிராஸில் தான் வந்து வந்திருக்குது, நேராக வரல, லைட்டாக கிராஸில் தான் வந்து வந்திருக்குது. அதனால நம்ம வந்து அதே மாதிரியே லைட்டாக கிராஸ்லேயே வந்து வச்சுக்கலாம். இப்போ இந்த ரெண்டு டாட்டையும் மடிச்சுட்டு நமக்கு இந்த ஷோல்டர் நேர் கரெக்டாக வருதா அப்படின்னு மட்டும் பார்த்துக்கோங்க.
அப்புறம் இந்த இதில் இருக்கிற எவ்வளோ உயரம் இருக்குதோ இதையும் நம்ம வந்து டேப் வச்சு அளக்கிறனாலும் அளக்கலாம், இல்லை கீழே இருந்து மேலே வரையும் நீங்கள் இந்த உயரத்தை இப்படியே மார்க் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வந்து தையல் போட்டுடலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு டாட்டோட தையல் வந்து போடுறேன். ப்ளவுஸுக்கு தையல் எப்பயுமே வந்து நீங்கள் ஒரு நார்மல் தையல் அளவுக்கு வச்சுக்கோங்க. எப்பயும் தைக்கிற மாதிரி ரொம்ப பொடி தையலாகவும் வைக்காதீங்க. நீங்கள் பிரிச்சுட்டு தைக்கிறதுனா சிரமமாக இருக்கும். ரொம்ப பெரிய தையலாகவும் வைக்காதீங்க, நல்லா நீட்டாக இருக்காது. இப்போ ஒரு ப்ளவுஸோட அளவு வச்சு இன்னொரு ப்ளவுஸில் நான் இந்த மாதிரி காப்பி பண்ணிக்கிறேன், எந்த இடத்துக்கு வருதுன்னு பார்த்துட்டு நம்ம வந்து இதை அப்படியே வந்து இன்னொரு தையல் இதுக்கும் போட்டுடலாம். இப்போ ரெண்டுக்கும் நம்ம வந்து தையல் போட்டாச்சு. அடுத்தது செகண்ட் டாட்டு. செகண்ட் டாட் எப்பயுமே நமக்கு இது சென்டராக தான் வந்து வரும். இந்த கார்னரோட சென்டரில் இந்த ரெண்டையும் இப்படி மடித்தோம் அப்படின்னா இதோட சென்டரில் வரும். ஒரு சிலரோட ப்ளவுஸில் நமக்கு அது வந்து முன்ன பின்ன வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கொக்கி பக்கத்தில் இந்த ரெண்டாவது டாட் எடுத்துட்றேன். கால் இன்ச் விட்டுறோம் நம்ம. பாருங்க, இந்த மாதிரி கால் இன்ச் விட்டுட்டு இந்த தையல் எவ்வளோ தூரத்தில் முடியுதோ அந்த இடம் வரையும் நான் ஒரு மார்க் பண்ணிக்கிட்டேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ரெண்டாவது டாட்டையும் ஃபஸ்ட்டு டாட்டையும் ரெண்டாவது டாட்டைக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். பாருங்க, இது வந்து மேலால இருக்குது, இது வந்து கீழால இருக்குது, இந்த இடத்துல தான் வந்து வருது. இப்படி நம்ம வச்சு பார்க்கும்போது நமக்கு வந்து இது கரெக்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது அளந்தாலுமே. ஆனால் லைட்டாக வந்து இது கீழே வந்து வந்துடுது. இதை ரெண்டையும் மடித்து நம்ம வைக்கும்போது பாருங்கள், இது வந்து ரொம்ப கீழால இருக்குது, இந்த மேலே இருக்கிற டிஸ்டன்ஸ் தான் வந்து மேலால இருக்குது. அப்போ இதை மட்டும் நம்ம அப்படியே லைட்டாக மடிச்சுட்டு இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு கஸ்டமர் வந்து ப்ளவுஸில் டாட் வந்து அதுவே சரியில்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா நீங்கள் வந்து அதை வந்து ரெண்டாவே வந்து மடிச்சுக்கலாம். இந்த கஸ்டமர் எதுவுமே சொல்லாததுனால சரியாக இருக்குது அப்படிங்கிறதுனால சேம் அதே அளவு நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஒரு இடத்துல எப்படி ஒரு பக்கம் பிடிச்சோமோ அதே மாதிரி இன்னொரு பக்கமும் மார்க் பண்ணி நம்ம இந்த மாதிரி பிடிச்சிடலாம். இப்போ ரெண்டு டாட் வந்து பிடிச்சாச்சு. அடுத்தது மூணாவது டாட் வந்து பிடிக்க போகிறோம். மூணாவது டாட் பிடிக்கிறதுக்கும் வந்து அதே மாதிரி கொக்கி பக்கத்தில் ஃபர்ஸ்ட்டு மேலே ஷோல்டர்லேருந்து நம்ம வச்சுக்கணும். ஷோல்டரில் நம்ம ஒரு கால் இன்ச் அளவுக்கு கீழே இறக்கிக்கலாம். ஏன்னா வந்து மேலே நம்ம பிடிச்சி தைப்போம் இல்லைங்களா, அதனால அந்த கால் இன்ச் அளவுக்கு விட்டுட்டு இந்த தேர்டு டாட் வந்து இந்த இடத்துல எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இதை நம்ம இப்போ ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நம்ம எடுத்தோம் அப்படின்னா இதுக்கும் இதுக்கும் இப்படி நமக்கு வந்து சரியாக இருக்கிற மாதிரி வந்து இருக்கும். இந்த டாட் வர இடத்துக்கும் நம்ம இந்த ஃபர்ஸ்ட் டாட்டுக்கும் வந்து இது சரியாக இருக்கும்.
இப்போ இந்த இடத்துல நம்ம இதோட டிஸ்டன்ஸ் வந்து பார்த்துடலாம். இது வந்து மேலே இருந்து நமக்கு எவ்வளோ தூரம் வருது அப்படின்னா இவ்வளோ தூரத்துக்கு வந்து வருது அந்த தேர்ட் டாட்டு. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் டாட்டுக்கும் தேர்டு டாட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கலாம். இதை மார்க் பண்ணிட்டு இந்த ரெண்டாவது டாட்டுக்கும் மூணாவது டாட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரெண்டாவது டாட் ப்ளஸ் அதோட மூணாவது டாட்டு, இதுக்கு ரெண்டுக்குமே இருக்கிற இடைவெளி கரெக்டாக தான் இருக்குது. இப்போ நம்ம இது இது மேலே வந்து ஒரு தையல் போட்டு எடுத்துடலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நான் இதை வந்து கரெக்டாக இந்த ஷேப் எடுத்துட்டு இதை நான் உங்களுக்கு திருப்பி போடுறேன். நமக்கு அந்த கப் ஷேப் வந்து எவ்வளோ அழகாக வந்து வந்திருக்குது அப்படின்னு. இது வந்து கொஞ்சம் புது கிளாத்து, கொஞ்சம் லைனிங் இருக்கிறனால கொஞ்சம் மொட மொடன்னு இருக்குது. நம்ம ஸ்டிச் பண்ணி போட போட பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அது சரியாக போயிடும். பாருங்கள், எவ்வளோ நீட்டாகவும் அந்த கப் சைஸு டாட் இது எல்லாமே வந்து கச்சிதமாகவும் வந்திருக்குது. இப்போ இதே மாதிரியே வந்து அந்த இதுலேயுமே நம்ம வந்து பிடிச்சிடலாம். கொஞ்சம் துணி வந்து மடங்க மாட்டேங்குது, இதாக இருக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி. அதனால தான் வந்து நமக்கு மொட மொடன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம இப்படி வைக்கும்போது இந்த சைடு மேலே இந்த சைடில் எல்லா பக்கமுமே வந்து இது கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கணும். செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம வந்து தேர்ட் டாட்டையும் வந்து இதில் போட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம போடும்போது நமக்கு எந்த மிஸ்டேக்கும் வராது. ஒரு சிலர்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, ப்ளவுஸில் ஒரு பக்கம் ஒரு கொஞ்சம் சைடாவோ கிராஸாவோ அந்த மாதிரி போயிடுச்சு, விலகிடுச்சு அப்படின்லாம் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து எதுவுமே வராது. ஏன்னா ஒரு சைடு இருக்கிற மாதிரியே தான் இன்னொரு சைடும் நம்ம வந்து பிடிக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த டாட் கரெக்டாக இந்த சென்டராக வரல அப்படின்னா நமக்கு வந்து ஒரு வேளை கொஞ்சம் உள்ளே தள்ளி வந்திருந்தாலோ இல்லை வெளியே தள்ளி வந்திருந்தாலோ நமக்கு வந்து அந்த கப் சைஸ் வந்து கரெக்டாக இல்லாமல் ஒரு பக்கம் இழுத்த மாதிரியோ இல்லை கொஞ்சம் உள்ளே போன மாதிரியோ அந்த மாதிரியான ஃபீலிங் வந்து இருக்கும். இந்த மெத்தடில் தான் நான் வந்து ப்ளவுஸில் டாட்ஸ் வந்து பிடிக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். இதில் எதுவுமே உங்களுக்கு சிரமமாக இருக்காது. நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம இது மேலேயே வந்து ட டபுள் ஸ்டிச்சஸ் வந்து போட்டுடலாம். நமக்கு வந்து இன்னுமே பார்க்குறக்கு தையல் எல்லாமே வந்து ரொம்ப இதாக இருக்கும், பிரியாமல் இருக்கும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.